Hello friends, MR Vot Tamil. லட்சுமணன் ராவணனிடம் கேட்ட அறிவுரை. ராமன் செலுத்திய அம்பின் காயம்பட்டு குட்டுயிராய் கிடந்த ராவணனின் உயிர் பிரியாமல் இருந்தது. அப்பொழுது ராமர் லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன், ராஜதந்திரம் மிக்கவன். நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும். நீ அவனிடம் போய் நான் கேட்டதாய் கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்று வா என்று கூறி அனுப்பினார். லக்ஷ்மணன் பவ்யமாக ராவணனின் காலடியில் நின்று, லங்கேஸ்வரா, உன்னுடைய ஞானம் உன்னோடு அழிந்துவிடக்கூடாது. நீ எனக்கு உபதேசிப்பதின் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து கொள்ள பயன்பெறும். எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான். லட்சுமணனை சிரித்துக்கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பு அறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொன்னான். லக்ஷ்மணா, ஒரு காலத்தில் நான் சர்வ வல்லமை படைத்தவனாக இருந்தேன். நவகிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்படிந்தனர். அப்பொழுது நான் எண்ணியது என்ன தெரியுமா? நம் நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகம் யாருக்கும் இல்லை என்ற உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றி செல்ல வேண்டும், யமனை கொண்டே இதை உருவாக்க வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் அந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன். அதன் விளைவுகளே இன்று நான் அவதிப்படுகின்றேன். சூர்பனகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம், அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன். விளைவு அனைத்தும் நான். ஆதலால் நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், நல்ல செயலை உடனடியாக செய்து முடி, அது பலன் தரும். தீய செயலை தள்ளி போடு. தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு. உன் சாரதியிடமோ வாயில் காப்பாளனிடமோ சகோதரனிடமோ பகைத்து கொள்ளாதே, உடனிருந்தே கொள்வார்கள். தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்பொழுதும் வெல்வோம் என்று எண்ணாதே. உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்பொழுதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே. வானில் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே, அவை நம் வழிகாட்டிகள். பொறுமையை விட மேலான தவமில்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் எதுவும் இல்லை என்று சொல்லி முடித்தான் ராவணன். லக்ஷ்மணன் ராவணனை வணங்கி உபதேசங்களை ஏற்றுக்கொண்டான்.